புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினாலு நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுசம். சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் புதன், கன்னியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவானுடன் சந்திர பகவான் சேர்க்கை பெற்றுள்ள நாளாக அமையப்பெறுகிறது. மேலும் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். ராசிக்கு பதினோராம் இடத்தில் இன்று செவ்வாயும் புதனும் சேர்க்கை ஏற்பட்டு இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் அமர்ந்துள்ளார். இந்த கிரக நிலைகள் அனைத்துமே நமது துலாம் ராசிக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியதாகவே அமையும். தமிழ் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது வீட்டு தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். உங்களுக்கு தே வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை இன்று வாங்க முடியவில்லையே என்ற ஏக்கம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் நீங்கள் அதில் பலவற்றை பூர்த்தி செய்வதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகளும் இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இன்று அதிகரிக்கும். இதனால் உங்களது சேமிப்புகள் இன்று புதிய சேமிப்புகள் ஏற்படாத வண்ணம் உங்களது செலவுகள் இன்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. உங்களது நெருக்கடி நிலையை நிதி நெருக்கடி நிலையை சமாளிக்க நீங்கள் நிதியுதவிகளை கேட்டு பெறக்கூடிய நாளாகவே இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஆரோக்கியத்தை மீண்டெடுக்க உங்களது எடையை கட்டுப்படுத்தி மீண்டும் முயற்சி உடற்பயிற்சி செய்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியை நீங்கள் உங்களது பெற்றோருடன் பகிர்ந்து கொள்வது அவர்களுக்கு மிகுந்த ஒரு நன்மை இன்று தரக்கூடியதாக அமையும்.
இன்றைய தினம் உங்களது உங்களை பற்றி உங்கள் பெற்றோரின் மனதில் சில தாழ்வு மனப்பான்மைகள் இருக்கலாம். எனவே நீங்கள் உங்களது வெற்றிகளை அவருடன் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் மனதில் இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி அவர்கள் உங்கள் மதிப்பை உணர்ந்து கொண்டு உங்களுக்கு மேலும் நல்ல மகிழ்ச்சியை அவர்கள் அளிப்பார்கள், ஆசீர்வாதத்தை அளிப்பார்கள். இதனால் அவர்களும் மன மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் சற்று டீசெண்டாக நடந்து கொள்வது உங்களது காதல் வாழ்க்கையை எளிமையாக்கும். இன்றைய தினம் உங்கள் நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது இன்று உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நல்ல காதல் வாழ்க்கையை இன்று ஏற்படுத்தும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்கள் மேலதிகாரிகளுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அவர்கள் ஏன் உங்களை கடிந்து கொள்கிறார் என்கிற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்வதால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வருகை தருவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் இன்று உண்டாகும். விவசாயம் மற்றும் வேளாண்மை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை இன்று காணப்படுகிறது. நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கப்பெறும் சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனம் செலுத்த வேண்டும். அவர்களின் ஏற்படும் சின்ன சின்ன உடல் உபாதைகளை பற்றி நீங்கள் கண்டுகொள்ளாமல் அலட்சியம் காட்டாமல் இருந்து விடுங்க இருந்து விடுவது உங்களுக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் அவர்கள் உடல் உபாதைகளில் அக்கறை காட்டுங்கள். இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உடனிருப்பவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரக்கூடியதாகவே அமையும். உங்களது எழுத்து தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை அமையப்பெறும் ஒரு பொன்னான நாளாக இருக்கும். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகள் ஏற்படும். அவர்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களது வீட்டிற்கு வருகை தந்து உங்களுடன் கலந்துரையாடி இன்பமாக உங்களது பொழுதை கழிக்கக்கூடிய நாளாக, மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் விவசாயிகளுக்கு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. நல்ல லாபகரமான நிலையை விவசாயிகள் இன்று பெறுவார்கள். குழந்தைகளிடம் நீங்கள் இன்று அதிக கவனம் செலுத்துவது உங்களுக்கு மிகவும் அவசியம். அவர்களின் சிறு சிறு நடவடிக்கைகளை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து அவரது நடவ அவர்களது நடவடிக்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்கள் கண்டறிந்து அதற்கேற்ப ஆலோசனை கூறுவது உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இன்றைய தினம் கல்வி தொடர்பான பணிகளில் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். அதில் நீங்கள் அதிகமாக ஈடுபடுவீர்கள். இன்றைய தினம் ஒரு புத்தகம் அல்லது நாவலை நீங்கள் இன்று முழுமையாக படிக்கக்கூடிய ஒரு நல்ல மனநிலையையும் இன்று நீங்கள் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலகத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நன்மைகள் நடைபெறும் மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறும். உங்களது மேலதிகாரிகளிடம் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறும். உங்களது கருத்தை அவர் ஏற்றுக்கொண்டு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக அமையப்பெறும். ஏன் உங்களது அதிகாரிகள் மேலதிகாரிகள் உங்களை கடிந்து கொள்கிறார்கள் என்ற உண்மை இன்று உங்களுக்கு தெரிய வருவதால் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கும். உங்களுக்கு இன்று எழுத்து தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமையப்பெறுகிறது. நல்ல சாதகமான பல நன்மைகள் இன்று எழுத்து தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.